குண்டலை எஸ்டேட் பகுதியில் புலி பசுவை தாக்கி கொன்றது. பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். குண்டலை எஸ்டேட் ஈஸ்ட் டிவிஷனில் புலி ஒன்று பசுவை தாக்கி கொன்றது. இந்த சம்பவம் பசுவின் உரிமையாளர் ஜெயக்குமார் நேற்று இரவு முதல் தனது பசுவை தேடியும் அது காணாமல் போன நிலையில் இன்று காலை ஃபீல்டு நம்பர் பதினைந்தில் பசுவின் சடலத்தை காண நேரிட்டது. புலி தாக்கிய அடையாளங்கள் தெளிவாக காணப்பட்டது. இந்த பகுதியில் பெரும்பாலான மக்கள் பசுக்கள் வளர்ப்பதன் மூலமாக தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த சில மாதங்களாக மூணாறு சுற்றுவட்டாரத்தில் புலிகள் பசுக்களை தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பசுவை தாக்கிய இடம் லயன்ஸ் வீடுகள், அரசு மேல்நிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி மற்றும் விளையாட்டு மைதானங்களுக்கு மிக அருகில் இருப்பது குழந்தைகள் மற்றும் பொதுமக்களிடமும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி பசுக்களை தாக்கும் புலிகள் ஒரு நாளில் மனிதர்களையும் தாக்கக்கூடும் என்பதை குறித்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், மாணவர்கள் பெரும் சோகத்தில் உள்ளனர். பொதுமக்கள் அனைவரும் வனத்துறையினர் இதை கடுமையாக கவனத்தில் எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
மேய்ச்சலுக்காக வந்த மாடு நைட்லாம் தேடினோம், கிடைக்கல. காலையில் இப்படி புலி அடித்து போட்டிருக்கு. எங்களுக்குள்ள வாழ்வாதாரம் இதான், அண்ணங்குள்ள மாடு தான் இது, இதுதான் வாழ்வாதாரம். இப்படி புலி வந்து பக்கத்தில் லைன்ஸ்லாம் இருக்கையில் வந்து அடிக்குதுன்னா மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இது வனத்துறை ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்து மாட்டு மாடுகளுக்கும் மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
Munnar K L sixty eight நியூஸுக்காக உங்கள் ஆனந்தி சக்திவேல்.